இப்பதான் பஸ்ல வந்துட்டு இருக்கோம். தெரியுதா? இப்பதான் வெயில். பானி பீவணும் வந்துகிட்டே இருக்கோம். என்ன சொன்னாங்க? பாத்துட்டு எனக்கு அதனால வந்து அலர்ஜி மாதிரி. Hi Kalpana. Hi sir. Hi. வந்துட்டு இருக்கேன். அந்த பஸ் வீட்டாண்ட இருந்தா போச்சுல்ல, அந்த பஸ் தான். காலையில பாத்தீங்களா ஃபர்ஸ்ட்? இப்ப ஓரக்குத்தி நாத்தனார் வந்து ஓரளவுக்கு வழியில இறங்கிடுவாங்க. ஆமா ஆமா கல்பனா, இப்பதான் வரோம். 2:25க்கு தான் கரெக்டா பஸ் வர்றதுக்கும் நாங்க அங்க வந்து இறங்குறது கரெக்டா இருந்துச்சு. வந்து சொல்லுங்க, ஒண்ணும் புரியல. 7 மணி லைவ்ல பாக்கலாம் சங்கரி, 7 மணிக்கு சொல்றேன். சொல்லுங்க. ஓகே ஓகே. வெளியே தெரியுதா? சாப்பிடல கல்பனா. ஜூஸ், கரும்பு ஜூஸ், அப்புறம் ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் சாப்பிட்டதுனால நான் சாப்பாடு வேண்டான்னாங்க. அதை வாங்கி கொண்டு வந்திருக்கோம். அதை வச்சிருக்காங்களா? நானும் வச்சிருக்கேன். வச்சு சாப்பிடல இன்னும், வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும் கல்பனா. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன் ஆகாஷ். காலையில பாக்கலையா? ஜெகநாதர் கோயில் காமிச்சனே லைவ்ல. அக்காவுக்கு ஜுரம், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ஓகே, மெடிசன் வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கணும். என்ன சாப்பாடு? வெஜ் மீல்ஸ் தான் கல்பனா. எனக்கு சாப்பாடுல வாங்கிட்டு வந்திருக்கேன், வீட்டுக்கு போய் சாப்பிடணும். பசங்க உட்காந்துருக்காங்க. ஊசி இல்ல சங்கரி. கோல்டு வச்சுட்டு கரும்பு ஜூஸ் சாப்பிட்டீங்க. ஆமா ஆமா, நான் குடிக்கல, கொஞ்சம் தான் குடிச்சேன். பசங்க அக்கா எல்லாம் குடிச்சாங்க. இப்ப பரவாயில்லையா? மெடிசன் எதுவும் சாப்பிடல லட்சுமி, வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். அப்படியே தான் இருக்கு. வீட்டுக்கு போனா மறுபடியும் வீட்டுல வேலை இருக்கு, வீடு வாசல்லாம் பெருக்கணும், வேலையெல்லாம் இருக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்து நைட்டு 7 மணி லைவ் காக்க வரேன். யூடியூப் லைவ் கிளாரிட்டியாக இல்லை யூடியூப். ஆமாங்க, கொஞ்சம் நெட்வொர்க். இதோ இங்கதான் உட்காந்துருக்காங்க கல்பனா.
இங்கதான் உட்காந்துருக்காங்க. ତମେ କୁଆଡ଼େ ଗଲେ ପଳେଇଲ ପଚାରୁଛନ୍ତି। இங்கதான் உட்காந்துருக்காங்க. கோயில் இங்க.